சாமி பாதத்தில் போடுங்க. இப்போ வந்து பெருமாளுடைய அங்கத்துக்கு ஒவ்வொரு அங்கமாக நம்ம பூஜை பண்ணுற மாதிரி அர்த்தம். அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. அதை நம்ம படிக்கணும், கேட்டுக்கோங்க. ஓம் நாராயணாய பாதௌ பூஜயாமி. ஓம் ஸ்ரீ சேஷசாயினே நமக குல்பௌ பூஜயாமி. ஓம் கமஸ்வரணே கங்கே பூஜயாமி. ஓம் விஸ்வரூபாய நமக ஜனூனி பூஜயாமி. ஓம் ஜெகநாதாய நமக குஹ்யம் பூஜயாமி. ஓம் கமலநாபாய நமக நாபிம் பூஜயாமி. ஓம் ஜெகத்குகயே நமக குஹ்யம் பூஜயாமி. ஓம் லக்ஷ்மீபதயே நமக வர்ஷதம் பூஜயாமி. ஓம் சங்கராதித்யம் நமக ஹஸ்தான் பூஜயாமி. ஓம் சதுர்பாகவே நமக பாகுன் பூஜயாமி. ஓம் ஸ்ரீ கண்டாய நமக கண்டம் பூஜயாமி. ஓம் சதுர்முகாய நமக முகம் பூஜயாமி. ஓம் சத்யாசே நமக வக்திரம் பூஜயாமி. ஓம் சாயே நமக நாசிகம் பூஜயாமி. ஓம் ரவீந்திரலோச்சனாய நமக நேத்திரே பூஜயாமி. ஓம் திக்நேத்ராய நமக நேத்திரே பூஜயாமி. ஓம் சர்வசுவாமினே நமக சிரசௌ பூஜயாமி. ஓம் ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமக சர்வாணி பூஜயாமி. சுவாமியோட அங்கத்துக்கு பூஜை பண்ணியிருக்கோம். இப்போ அவருடைய பாதத்துக்கு 108 போற்றி சொல்லி பூஜை பண்ண போகிறோம். எல்லோரும் கையில் பூ புஷ்பத்தை எடுத்து வச்சுன்னு உங்கள் பிள்ளையாருக்கு பண்ணுங்க. சுவாமிக்கு பண்ண மாதிரி ஆகிடும். ஓம் சத்யதேவாய நமக. ஓம் சத்யாத்மனே நமக. ஓம் சத்யபூதாய நமக. ஓம் சத்யபுருஷாய நமக. ஓம் சத்யநாதாய நமக. ஓம் சத்யசாட்சினே நமக. ஓம் சத்யயோகாய நமக. ஓம் சத்யஞானாய நமக. ஓம் சத்யஞானப்பிரியாய நமக. ஓம் சத்ய